வணக்கம் நேயர்களே. தமிழ்நாடே பரபரப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நாலஞ்சு தொகுதிகளில் விருதுநகரும் ஒன்று. காரணம், குறிப்பாக மறைந்த விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகர் அங்கு மிகவும் வயது குறைந்த இளைஞர் அங்கு போட்டியிடுவதும் ஒரு எதிர்பார்ப்பை தமிழகம் உள்ள அனைத்து மக்களிடமும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தேமுதிக தொண்டர்கள் தமிழ்நாடு முள்ள அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஆசை, எது என்ன நடந்தாலும் நம்ம கேப்டன் மகன் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேராவல் அவர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, களம் என்னவாக இருக்கிறதுன்னு நம்ம பார்த்த விஷயங்களை சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இது சமூக ரீதியாக வாக்குகள் எவ்வாறு ஒரு பயணித்திருக்கின்றன என்று பார்த்தா, முக்குலத்தோர், ஏன்னா கேண்டிடேட் இதை பார்க்கணும். இதில் இவர் முக்குலத்தோர் யார்? காங்கிரஸ் வேட்பாளர், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் இரண்டு முறை எம்பியாக இருந்து அவர் மீது பரவலாக கேட்ட பேர் இருக்குது. ஒரு சிலர் அந்த கட்சிக்காரங்க விட்டு தராமல், ஏன் டிஎம்கேக்காரங்களே எல்லாரும் என்னத்தங்க ஒன்றுமே செய்யலை, இருந்தாலும் கூட்டணிக்கு நாங்கள் போடணும், அது இதுதான் பலருடைய ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் அதிருப்தி நிறைய இருந்தது, அது உண்மைதான். ஏன்னா இருந்தாலும் கூட்டணிக்காக போடுவோம் என்று அந்த போட்டியை, வலுவான போட்டியை ஏற்படுத்தி தான் இருந்தார். அதே சமயம் இவர் நாயுடு சமூகம், விஜயகாந்தனுடைய மகன் நாயுடு சமூகமாக, அவர் முக்குலத்தோர். ராதிகா அவரை ரெண்டாம் கட்ட, ஏன்னா அவர் பை பெருத்துலேயும் நாயுடுலேயும் மிக்சடு, அவர் ஒரிஜினல் நாயுடு இல்லை. அதுலேயும் இவ இப்போ கல்யாணம் மூணாவது கல்யாணம் நினைக்கிறேன், அவங்க சரத்குமார் நாடார். அதனால் அவரை வந்து நாடார்களும் பெருசாக எடுத்துக்கல, நாயுடுகளும் அவரை எந்த கணக்குலையும் அவரை எடுத்துக்கல. இதுதான் அங்கே களத்தில் உள்ள நிலவரமாக இருந்தது. ஆனால் அவர்கள் நின்றது நாயுடுக்களும் ஓட்டு போடுவார்கள், நாடார்களும் ஓட்டு போடுவார்கள்னு அவர்கள் சொன்னாங்க. ஆனால் ரெண்டு சமூகமே அவரை தங்கள் சமூகம் என பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, அவரை அவர்கள் லிஸ்ட்லேயே வைக்கலை. அதுதான் அங்குள்ள அந்த தொகுதி மக்களின் பெரும்பாலானோரின் ஜனரஞ்சக பார்வையாக அப்படித்தான் இருந்தது. இதுதான் நிலவரம். சரி, இது வந்து அந்த சமூக பின்னணியை சொல்கிறான். அதே இது அதுக்கு பிறகு முக்குலத்தோர் தான் வந்து இந்த தொகுதியின் பிரதான முதல்நிலை வாக்கு முக்குலத்தோர் தான். அந்த முக்குலத்தோர் எப்படி போட்டிருக்காங்கன்னா அது கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கும் விதத்தில் தான் நமக்கு ரிசல்ட் வருது. என்ன வருதுன்னா, முக்குலத்தோர் வாக்கை அதிக அளவில் பெறுபவராக அதிமுக கூட்டணியின் வேட்பாளர் அவர் தான் விஜயபிரபாகரன் தான் இருக்கார். ஐம்பது சத வாக்குகளுக்கு மேலே முக்குலத்தோர் வாக்கை அவர் பெறுகிறார். காரணம் இங்கே அதான் சொந்த வேட்பாளர். இப்போ மதுரையில் பார்த்தா அதுதான் அந்த டிஃப்ரென்ஸை பார்க்குறேன். மதுரையில் இதே மாதிரி தான் மூணு மூணு விதமான கேட்டகிரி, மூணு விதமான கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் முக்குலத்தோர் வாக்குகள் சிலிப்பாகி இவருக்கு கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. யாருக்கு? அதிமுக வேட்பாளருக்கு போயிடுச்சு. ஆனால் இங்கு முக்குலத்தோர் வேட்பாளருக்கு இருந்தும் அதற்கு காரணம் இருந்திருக்கலாம், அவர் எம்பி எதுவும் செய்யலை அப்படிங்கிற அது ஒரு காரணம் இருந்திருக்கலாம். ரெண்டாவது ஏன் இவ்வளவுன்னா அந்த பெரும்பகுதி முக்குலத்தோர் வாக்கில் இப்போ இப்போ நகரத்துலேயும் இருக்காங்க, பெரும்பகுதி கிராமங்கள் தான். அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, விஜயகாந்த் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனசில் அனுதாப அடிப்படையாக கூட இருக்கலாம், என்னவென்று தெரியவில்லை. ஆனால் ஐம்பது சதவீதத்தை தாண்டிய முக்குலத்தோர் ஆதரவு அவருக்குத்தான் கிடைத்துள்ளது. இது அதே மாதிரி இவர்களுக்கு இணையான ஒரு சமூக வாக்கு பட்டியல் சமூக வாக்குகள். பட்டியல் சமூக வாக்குகளில் பார்த்தா எப்பவுமே கை கொடுக்கிறது திமுகவின் வெற்றிக்கு கை கொடுப்பது பட்டியல் சமூக வாக்குகள் தான். ஏன்னா அப்படிப்பட்ட பட்டியல் சமூக வாக்குகளை பார்த்தீங்கன்னா இந்த தடவை திமுக நாற்பது சதவீதத்துக்கும் குறைவாக தான் பெற்றிருக்கு. அதே சமயம் அவர்களை நெருக்கிய அளவு நாம் தமிழரும் பெற்றுவிட்டார். ஆக இங்கே அதான் திமுகவின் வெற்றிக்கு இங்கே இடைஞ்சல் தர்றது பட்டியல் சமூக வாக்கின் சரிவு. ஆனால் ஒரு சிலர் சொன்னாங்க, ஒரு ஒரு சில ஆய்வாளர்களை நானே பார்த்தேன், பட்டியல் சமூகம் எப்பயும் போல் ஒட்டுமொத்தமாக அடிச்சிட்டாங்கன்னு. ஆனால் சீமான் மட்டும் பிரிக்கவில்லை. ஏன்னா பட்டியல் சமூக வாக்களை இந்த பகுதியில் எனக்கு தெரியும், இந்த விருதுநகர் பார்லிமெண்டத்தில் அதிமுக குறைவாக தான் பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் வாங்கும், பதினஞ்சு சதவீதம் தான் திமுக வலிமையாக வாங்கும். ஆனால் அந்த நிலை மாறி, ஏன்னா இந்த தடவை புதிய தமிழும் இந்த பக்கம் இருந்தார், ஜான் பாண்டி அந்த பக்கம் இருந்தார், அது ஒரு சின்ன ரியாக்ஷன் கிடைச்சிருக்கலாம். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக பட்டியல் சமூக வாக்குகள் ஏறத்தாழ முப்பது சதவீதத்துக்கு நெருங்கி இருபத்தெட்டு சதவீதம் வந்து அதிமுக கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. இது வந்து பதினஞ்சுலேருந்து அப்படியே ஏறக்குறைய டபுள் ஆகிருக்கு. அதற்கும் காரணம் ஏறக்குறைய இதுதான். என்ன விஷயம், விஜயகாந்த் மகன்கிறதுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு சேஞ்சு காரணம், வேறு காரணம் பெருசாக தெரியல. ஏன்னா அதுதான் ஒரு காரணமாக இருக்கக்கூடும் என்று கருதுகிறேன் அந்த மாற்றத்துக்கு. இது தவிர நாடார் வாக்குகள் எவ்வாறு விழுந்திருக்கிறதுனால், எப்பயும் போல் நாடார்கள் வந்து திமுகவிற்குத்தான் எப்பயும் அதிகம். ஆனால் அது இந்த முறையும் அதே போல் நாற்பது சதவீத வாக்குகளை ஏறக்குறைய திமுகவே பெற்றிருக்கிறது. அப்போ இன்றைக்கி இந்த இது கம்பேரிசனில் பார்த்தா திமுகவுக்கு ஒரு நல்ல பலத்தை தந்திருப்பது நாடார் சமூக வாக்குகள் தான். அதே மாதிரி அதற்கு இணையாக ராதிகா சரத்குமாருக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் க கடைசி கட்டத்தில் நான் கேள்விப்பட்டது, நாடார் சங்கங்கள் கூடி என்னதான் இருந்தாலும் சரத்குமாருக்காக நம்ம சமுதாயத்துக்காவுடைய ஒரு கௌரவத்துக்கு நம்ம போடுவோம், தோக்குறாரா ஜெயிச்சுக்கிறாங்களோ ஓட்டு போடுவோம்னு முடிவெடுத்து சங்கம் முடிவெடுத்ததாக சொல்கிறார்கள். பரவலாக பேச்சு வந்தது. ஆனால் நடைமுறையில் பார்த்தா அப்படி போடலை. டிஎம்கேவுக்கு இப்போ நாற்பதும் ஏறக்குறைய அந்த அளவுக்கு தான் ச ராதிகா சரத்குமாருக்கும் கிடச்சிருக்கு. மூன்றாம் இடத்துல தான் அதை விட குறைவாக தான் அதிமுகவிற்கு. அதை அதிமுகனா ஏறக்குறைய அதிமுக கட்சி பேசுன இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாடாரில் நிறைய அந்த தீப்பெட்டி தொழிலாளர் அது இதுன்னு இருக்காங்க இல்லையா, அதுலாம் வந்து கீழ்மட்ட ஏழைகள் அந்த அந்த கீழ்மட்ட செக்டரில் கட்சியே அதிமுகவாக இருக்கக்கூடிய நாடார்கள் நிறைய உண்டு. அவர் அவர்கள் ஏறக்குறைய அதே மாதிரி ஒரு இருபது சதம் என்ற அளவிலே ஆதரவு தந்திருக்கிறார்கள் அதிமுக கூட்டணிக்கு. இது இந்த மூன்று. இது தவிர நாயுடு சமுதாய வாக்குகள் எவ்வாறு விழுந்திருக்கிறது, ஏன்னா அது ஒரு பெரிய தொகுப்பு. ஏன்னா நாயுடு சமூக வாக்குகள் எவ்வாறு விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவிற்கு இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளும், பாஜகவுக்கு பதினைந்து சதவீத வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு அறுபது சதவீத வாக்குகளும். இது இந்த கம்யூனிட்டி நாயுடு, நான் சொல்கிறது நாயுடு ப்ளஸ் ரெட்டியார், இந்த ரெண்டும் சேர்ந்த இந்த தொகுப்பில் ரெட்டியார்கள் கூட சரி பாதியாக பிரித்து போட்டிருக்காங்க. திமுக பாதி, அதிமுக பாதி, பாஜக குறைவாக போட்டிருக்காங்க. ஆனால் நாயுடு ரெண்டையும் இணைச்சி பார்க்குறப்ப டோட்டலாக கிடச்சது இதுதான். தி திமுகவுக்கு அந்த இருபத்தஞ்சி சதவீதம் வந்தது கூட எதனால் வந்திருக்குன்னா, அந்த ரெட்டியார்களுடைய கணிசமான ஆதரவு தான் அந்த இருபத்தஞ்சி பெர்சன்ட்டை காமிக்குது. அதே சமயம் பிஜேபி நல்லா இருந்தது, முப்பத்தஞ்சு நா சதவீதத்துக்கு மேலே கடந்த மூணாம் கட்ட ஆய்வில் கிடைச்சது இல்லையா. ஆனால் அது குறைஞ்சி போய் பதினைந்து சதவீதத்திற்கு உள்ளே வந்து விட்டது. காரணம், அந்த வாக்குகளின் பெரும்பகுதியை விஜயகாந்தனுடைய மகன் என்ற நிலைக்கு மாறி இருக்கிறது. இதில் இதை விட இன்னொரு வினோதத்தையும் பார்த்தேன். அதாவது மூணாங்கட்ட சர்வே எடுக்கிறப்ப விருதுநகர் பார்லிமெண்ட்டை பொறுத்தளவில் மூணு சதவீதம் மதிமுக என்று வந்திருந்தனர் வாக்களித்த ஆதரவாளர்கள். நாங்கள் மதிமுக, ஏன்னா கட்சி ரீதியாக பிரித்து எடுப்போம் இல்லையா, மூணு சதம் வந்திருந்தார்கள். ஆனால் இந்த கடைசி கட்டமாக நாம் பார்த்த சில விஷயங்களில் மதிமுக மதிமுக நான் திமுகவுக்கு வாக்களிக்கிறேன்னு சொல்லி ஒரு சாம்பிள் கூட வரல.
அதே சமயம் நான் மதிமுக வேறு கட்சிக்கு போட போகிறேன்னு சொல்லலை. அவர்கள் தங்கள் அடையாளத்தையே சொல்லாமல் விட்டுட்டு விஜயகாந்த் மகனுக்கு ஓட்டு போடுகின்றனர். காரணம் சமூக ரீதியான மாற்றம்தான். அதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது. ஆக இது வந்து பெரும்பான்மையாக உள்ள சமூகங்கள் பண்ணிட்டான். இதில் இவ்வளவுலையும் ஒரு வித்தியாசம் பார்க்க முடிஞ்சது. செட்டியார்களின் ஆதரவில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஐம்பது ஐம்பத்தைந்து சதவீத ஆதரவு திமுகவிற்கு இருந்தது. அது என்னமோ பல தொகுதியில் செட்டியார்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளோக்கும் விஜயகாந்த் மகன் இன்னும் கூட எனக்கு கிடைச்ச தகவல் மற்ற பல விஷயங்கள் பார்க்குறப்ப ஐம்பத்தைந்து சதவீத ஆதரவை திமுக திமுகவுக்கு பெரும் பலத்தை கொடுத்தது செட்டியார் சமூக வாக்குகள். ஏன்னா செட்டியாரும் பரவலாக இருக்காங்க, ஐம்பத்தைந்து சதவீதம். அதுக்கடுத்து இரண்டாம் இடத்துல இவர் கேப்டன் மகனும், அதற்கடுத்து ராதிகா சரத்குமாரும் வாங்குகின்றனர். ஆக செட்டியார் சமூக வாக்குகளும் எப்படி ப பட்டியல் சமூகம் போல் பெரும்பான்மையை கொடுக்கும் ஒரு இதாக செட்டியார் சமூக வாக்குகளும் திமுகவுக்கு உதவி செய்தன. பிறகு இதெல்லாம் தவிர உங்களுக்கு அங்கே கடந்த இன்னொரு வினோதத்தையும் பார்த்தேன். நம்ம எடுத்த சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம் முஸ்லீம்கள், எங்கேயுமே முஸ்லீம்கள் வந்து ஆனால் கடைசி நம்ம எடுத்த ரவுண்டு மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்தது. கடை மூணாவது ரவுண்டு ஆக நாலாவது ரவுண்டு எடுக்கிறப்ப பரவலாக எல்லா பார்லிமெண்ட்லேயும் சராசரியாக இருபது பெர்சன்ட் சிறுபான்மையினர் நாங்கள் அதிமுகவுக்கு போட போகிறோம் என்று சொன்னது உறுதியான எனது ஆய்வின் வெளிப்பாடு. ஆனால் அது மாதிரிலாம் போட்டார்களா என்றால் அது தொகுதிக்கு தொகுதி நிலைமை மாறுது. இப்போ கோயம்புத்தூர் எடுத்திங்கன்னா அந்த சொன்ன அங்கேயும் இருபது பர்சன்ட் சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பூராமே டிஎம்கே போட்டாங்க, ஏடிஎம்கே போடலை. காரணம் அண்ணாமலை ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு பயம். அது மாதிரி பாஜக கடுமையாக போட்டி தந்த இடங்களெல்லாம் அந்த இது. இப்போ மதுரையில் கூட பார்த்தீங்களாலும் அது மாதிரி இருபது சில்லற சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன அதில் பாதி அதிமுக போட்டிருப்பாங்க போல், பாதி திமுகவுக்கு திரும்ப போட்டுட்டாங்க. அதையும் அங்கே உணர முடிந்தது. ஆனால் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நம்மக்கிட்ட சொன்னாங்க இல்லையா ஒரு இருபத்தாறு பெர்சன்ட், ஏறக்குறைய அந்த இருபத்தைந்து சதவீத வாக்குகளை ஆண் வாக்குகளை வாங்கிவிட்டது அதிமுக கூட்டணி. காரணம் ராதிகா சரத்குமார் வெல்வார் என்ற பிம்பம் எந்த செய்தியிலும் வரவில்லை. அந்த களமே அவங்களுக்கு காட்டிடும் இல்லையா, அந்த ஒர்க்கு வீக் வீக்காக இருக்குது, பாஜக வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைங்கிறத களம் காட்டுறப்ப அப்போ முஸ்லீம்கள் பயம் இல்லாமல் அதிமுக போட விரும்பினாங்க, அதை நிறைவேற்றி கொண்டார்கள். அதற்கு அது மட்டும் காரணம் இல்லை, நிற்பது விஜயகாந்த் மகன். ஏன்னா விஜயகாந்த் குடும்பம், விஜயகாந்தை பற்றி எல்லாத்துக்கும் தெரியுமில்ல, முஸ்லீம்களோட அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர் கடைசி வரை. அதனால் அந்த அடிப்படையும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். இங்கு மட்டும் அந்த மாற்றம் தெளிவாக தெரிந்தது. இஸ்லாமியர் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி போட்டாங்க. யாருக்கு? தேமுதிக கேண்டிடேட்டுக்கு போட்டிருக்காங்க. இது மதுரைக்கும் தேனிக்கும் அந்த முஸ்லீம்களின் நிலைப்பாடில் ஏற்பட்டுள்ள மாற்றமும் மாறாமல் இருந்த தன்மையையும் இது காட்டுகிறது. சரி, இதெல்லாம் டோட்டலாக பார்த்தா இவ்வளவும் பார்த்தாலும் ஓரளவு லீடிங் கிடைக்கிறது. இந்த எடுத்த சாம்பிள்கள் அதை நுணுக்கமாக ஆராய்ந்ததில் அவருக்கு லீடிங் கிடைச்சது. ஆனால் இதற்கும் உணரா டைரெக்டாக எடுக்கப்படாத இன்னொரு நுண்ணிய விஷயத்தையும் நான் அப்சர்வ் பண்ணேன். ஏன்னா களத்தில் எதையும் அப்சர்வ் பெரும்பாலும் பார்த்தீர்களால் எந்த பாராளுமன்றனாலும் ஆண் வாக்காளருடைய ஒரு இதுக்கும் பெண் வாக்காளருடைய மன ஓட்டத்திற்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஒன்று முதல் இரண்டு பெர்சன்ட் தான் அந்த வித்தியாசம். ஏன்னா கட்சியை தேர்ந்தெடுப்பதில் ஆண்கள் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கலாம், ஆனால் பெண்கள் இன்னொரு கட்சிக்கு சற்று கூடுதல் ஆதரவு. அது எவ்வளோ வரும்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் அந்த டிஃபர் வரும். ஏன்னா இது இது எனக்கு எனது ஆய்வின் அனுபவத்தில் நான் உணர்ந்து கொண்ட விஷயம். ஆனால் விருதுநகர் விதிவிலக்காக இருந்தது. இங்குள்ள பெண்கள் கொஞ்சம் சாம்பிள் பார்த்தான், பார்க்குறப்ப எழுபது சதம் குறையாமல் எனக்கு அவர் பேரக்கூடாதவங்களுக்கு சொல்ல தெரியல, நாங்கள் கேப்டன் மகனுக்கு போட போகிறோங்கிறாங்க. ஒரு செகண்ட் கூட தாமதிக்காமல் பெண்கள் தயங்குவாங்க. ஆனால் அந்த கேட்ட பெண்கள் யாருமே தயங்கலை. இவ்வளோக்கும் அது கம்யூனிட்டி ரீதியாக ஏதாவது லிங்க் இருக்கான்னு பார்த்தா இல்லை, வேறு வேறு சமூகங்கள், அதில் இஸ்லாமிய பெண்களும் இருந்தனர். பிறகு நம்ம பல தரப்புலையும் விசாரிப்போம்ல. ஆக பெண்கள் வந்து ஆண் ரேஷியோவை விட மிக அதிகமாக, இப்போ அவர் இந்த கணக்கீட்டில் ஒரு நாற்பத்தி ஒரு பர்சன்ட் தாண்டுறாரு ஆண்களாக எடுத்து. நம்ம என்ன என்னுடைய பேட்டர்ன் அதுதான், நான் எதையும் என்ன பொய் எதுக்கு சொல்லணுன்னா சில பெண்கள் தான் சாம்பிளுக்கு பார்ப்போம். ஏன்னா ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் எழுபது பெர்சன்ட்டுக்கு மேலே. காரணம் அந்த ஒரு இலகிய பெண்களுடைய மனநிலை. எல்லாம் வீட்டில் போ போர் அடித்து மாறி மாறி யூடியூப் பார்க்குற பார்த்துறாங்க. எல்லா எல்லா வீடுகளையும் இன்று பொழுதுபோக்கு பெண்களுக்கு அதுதான், வீட்டிலேயே இருக்கிற பொம்ப பெண்களுக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த விஜயகாந்த் மரணம், அந்த தொடர்ந்து நடந்த சம்பவங்கள், அவரை பற்றிய உயர்ந்த பலர் எடுத்துக்கூடிய விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதனாலவோ என்னவோ பெண்கள் ஆண்கள் விகிதாச்சத்தை விட மிக அதிகமாக வாக்களிக்கின்ற வாக்களித்துள்ளனர் என்பதை என்னால் நிச்சயம் உணர முடிந்தது. அப்போ வந்து அவருடைய ரெண்டையும் சராசரி பண்ணி தானே ஓட்டு வரும். மற்ற தொகுதியில் ரெண்டு பர்சன்ட்டுங்கிறப்ப அது பெருசாக இருக்காது, ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸை கொடுக்கும். ஆனால் இங்கே இவ்வளோ பெரிய வித்தியாசம் ஆண்களுக்கும் பெண்களுக்குங்கிறப்ப அவர் வா என்ன நமக்கு டெஸ்ட்டில் வாங்கினாரோ அந்த வாக்கு சதவீதம் கிருன்னு கூடும்.
நிச்சயம் கிருன்னு கூடி கொண்டு போய் நிப்பாட்டும். மாணிக்க தாகூருக்கு பெண்கள் ரேஷியோ குறைவாக விழுகிறப்ப அவருடைய சதவீதம் கிருன்னு கீழே போயிடும். இதுதான் கரெக்டாக நடக்கும் எக்ஸாக்டாக என்பது எனது ஆய்வுகளில் கிடைத்த விஷயம். ஆனால் நாலாம் தேதி தான் தெரியும். ஏன்னா நிச்சயம் கிடைத்த விஷய அடிப்படையில் நல்ல மார்ஜினில் விஜயபிரபாகரன் இங்கு வெற்றி பெறணும். ஏன்னா அவர் அப்படி வெற்றி பெறலை, ஒருவேளை இங்கேயே நம்ம ஆய்வுகளுக்கு மாற தோற்றுவிட்டால் நிச்சயம் திமுக கூட்டணி முப்பத்தொம்போது எழுதி கொடுத்துட வேண்டியதுதான். இதுதான் எனக்கு என்னுடைய, ஏன்னா நான் எல்லா தொகுதியும் பார்க்குறப்ப எல்லா ஆஸ்பெக்டையும் சேர்ந்து தான் பார்க்குறேன். இங்கே நல்ல லீடு கிடைக்கிறது எனக்கு வருது. ஏன்னா இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பூரா நேரடியான ஆய்வு மற்றும் விசாரித்த அந்த உளவியல் பண்புகள் அனைத்தையும் ஆண் பெண்ணுங்கிற டிஃபர் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த தொகுதியில் மட்டும்தான். காரணம் அந்த விஜயகாந்த் மீதான ஒரு அனுதாபம் என என்பதை உணர்ந்து கொள்ள முடியுது. ஆக இதுதான் விருதுநகரை பற்றிய நிலவரம். நாலாம் தேதி பார்க்கலாம் என்ன மக்கள் தீர்ப்பை அளித்துள்ளனர் என்று. வணக்கம் நேயர்களே.